மக்களே மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம மூணாறுலேருந்து ராமக்கல் மேடு போயிட்டுருக்கோம். போகிற வழி இப்போ எப்படி இருக்குன்னா, மூணாறுலேருந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரோடு போக சொல்லி மாதாஜி காட்டுச்சு. அந்த ரோட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் இருந்துச்சு. அதாவது கீழேருந்து மேலே ஏறி வராங்க. எனக்கு தெரிஞ்சு அது எந்த வழியாக வராங்கன்னு தெரியல. அந்த ரோடு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் தான். நான் கூட பைக் இருந்ததுனால பூந்து பூந்து வந்துட்டேன். ஆனால் ஆப்போசிட்டில் வந்த வண்டியில் அப்படியே எவ்வளோ நேரம் நிற்கிறாங்கன்னு தெரியல, ஓரங்கட்டியே நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் கட் பண்ண சொன்னிச்சு. அது பார்த்தா ரொம்ப பள்ளமாக இறங்குது, கீழே கிளி கிளி கிளின்னு இறங்கிட்டே இருக்குது. இங்கேருந்து இலக்கல் வியூ பாயிண்ட்ஸும் பக்கத்துல தான் காடுது. ஆனால் நம்மளும் பார்த்தீங்கன்னா போயிட்டே தான் இருக்கிறோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டராட்டம் இருக்குது. இப்போ தான் தெரியுது ஏன் கூகுள் மாதாஜி அந்த ரோடு இந்த ரோடை சஜஷன் பண்ணாமல் அந்த ரோடை காட்டுச்சுன்னு. ஏன்னா இது ஃபுல்லாகவே ஹில்ஸ், ரொம்ப ஒன்றா ரொம்ப டீப்பாக இறங்குது, இல்லைன்னா டீப்பாக ஏறுது. அதனால தான் கூகுள் மாதாஜி அந்த ரோட்டை காட்டுது. நம்ம தான் அட்வென்ச்சர் வேணுன்றதுக்காக இந்த ரூட்டை சூஸ் பண்ணி வந்தோம். இப்போ அதுக்குண்டான பின் விளைவுகளை நான் தான் சந்திச்சிட்ருக்கேன். பார்ப்போம், இன்னும் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் போகணும். ரோடு எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இந்த 6 கிலோமீட்டர் டிராஃபிக்கு அது எந்த ரோடுன்னு சரியாக தெரில, எனக்கு சொல்ல தெரில. கொஞ்சம் மூணாறு வரவங்க யோசிச்சு பார்த்துவாங்க. ஏன்னா ரோடு ஒர்க் நடந்துட்டு இருக்கனால அந்த இடத்துல பயங்கரமாக டிராஃபிக் ஆகுது. அதுவும் இல்லாமல் அங்கே ஒரு பார்க் இருக்குது. அப்புறம் வர வழியில தான் பார்த்தா 2 ஹாட் ஹேர் பலூன், இந்த பெரிய பலூன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வச்சுருக்காங்க. அதுக்கும் எல்லாமே பார்க்கில் வச்சுருக்காங்க. அதுக்கும் இந்த டைமிங்க்கு ஒரு அமௌண்ட் இருக்கும். மேலே பறந்துச்சு. அதை மட்டும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், அதை கூட உங்களால் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள் மக்களே. இது கொஞ்சம் இன்டீரியரான ஏரியாவாக இருக்குது. மாதாஜியை நம்பி தான் இந்த இடத்துல நான் இறங்கியிருக்கேன். சத்தியமாக எனக்கு வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. மாதாஜி காலை வாராமல் கொண்டு போய் சேர்த்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் மக்களே. இலக்கல் போகிறான்னு இருந்த பிளானை மாற்றி ராமக்கல் மேடு போயிட்டுருக்கேன். ராமக்கல் மேடு இந்த ட்ரிப்பு நமக்கு நல்லபடியாக அமையணும், அமைப்பார்கள் நினைக்கிற மாதாஜியை நம்பி போயிட்டுருக்கேன். மாதாஜி என்னை கைவிட மாட்டார்கள். ஓகே மக்களே, பாருங்கள். அப்படியே வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக தான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுற மக்களே. இதோ மக்களே, நம்ம மூணார் டு ராமக்கல் மேடு போகிறப்போ ராட்சச பலூன், ஏர் பலூன், இதுக்கு எவ்வளோன்னு தெரியல. லதியா கார்டன்ஸ் லட்சுமி எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு தெரியல. ஆனால் பார்க்க பயங்கரமாக இருக்குது. மக்களே, நம்ம சூஸ் பண்ண அட்வென்ச்சர் ரூட்டு உண்மையாலுமே ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார்ல, என்னையா ஏத்தத்துலேயும் இறக்கத்துலேயும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கே தவிர இடத்த வந்த பாட்டை காணுமே அப்படிங்கிற மாதிரி ஏத்தமும் இறக்கமுமா போயிட்டே இருக்கே தவிர நம்ம போக வேண்டிய ஏரியா இன்னும் வர மாட்டேங்குது. ஒன்றா இப்படியே ரொம்ப செங்குத்தாக ஏறுது, இல்லையா ரொம்ப செங்குத்தாக இறங்குது. ஒன்றும் முடியலை. கரெக்டாக தான் போகிறேனா இல்லை தப்பாக எப்போ திரும்பிட்டேனான்னு தெரியல. மாதாஜி ஒன்றும் சவுண்டை கொடுக்க காணோம்.
மாதாஜி உயிரோடு இருக்கீங்களா இல்லையா? ஏதாவது ஒரு சிக்னலை கொடுங்க. இருங்க மக்களே, எதுக்கு மாதாஜியை செக் பண்ணிக்குவோம். இல்லைன்னா மறுபடியும் மாதாஜி ரீரூட் பண்ணிட்டு நம்மளை போட்டு படுத்தி இருக்கும். ஒரே செகண்ட் வெயிட் பண்ணுங்க மக்களே. ஒன்றும் இல்லை மக்களே, கூட வந்த ஒருத்தர் டக்குன்னு கன்ஃபியூஷன் ஆகி அந்த பக்கம் திரும்புதல் எனக்கு கொஞ்சம் குழப்பமாயிருச்சு. அப்புறம் மேப் செக் பண்ணி பார்த்தா மாதாஜி இதில் தான் போகணுன்னு காட்டுது. அந்த ரோடு போயிருந்திருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் நான் தான் அட்வென்ச்சர் பண்ணி இந்த ரோடு வந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்து வந்த அட்வென்ச்சரை விட இந்த ரோடு உண்மையாலுமே எப்படி சொல்கிறது, ரொம்ப ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம் இப்படியே தான் போயிட்டுருக்கு. பரவாயில்ல, போன வழியிலே போகிறதுக்கு பதிலாக புதுசாக ஒரு வழியில் போகிறது எப்பயுமே நல்லது தானே. அதுவும் இந்த மாதிரி ஏரியாலாம் ரொம்ப இன்டீரியராக இருக்குது, நான் பார்க்காத ஒரு ஏரியாவாக இருக்குது. அதுவே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தானே. தேனிக்கு இதோட 2-3 தடவை போயிட்டேன். போன ரோட்லேயே போகிறதுக்கு பதிலாக இந்த ரோடு கொஞ்சம் உண்மையிலுமே நல்லா தான் இருக்குது. அதனால இதை ட்ரை பண்ணுறதுனால தப்பு இல்லை, போவோம் மக்களே, போய் பார்த்துருவோம். ஒரே ரோடாக போயிட்டே இல்லாமல் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி போவோம். பாருங்கள், பேசிகிட்டே வரும்போது எவ்வளோ பெரிய ஏத்தம் வருது. ஏறுறது ரொம்ப கஷ்டம். போய்ட்டு ஒரு இனோவாக்காரன் வேறு வெறுப்பேற்றிட்டே வரான், போடா. அவனை நான் போவேணான்னு சொல்லலை, அவன் போக மாட்டேங்கிறான் மக்களே. கொண்ட ஊசி வளைவா இல்லை என்னன்னு தெரியல, இதெல்லாம் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஒருவேளை நம்மளை திட்டுவானோ, அவனுக்கு போகிறதுக்கு வழி கொடுத்தாச்சு, அவன் போக மாட்டேங்கிறான். நான் இதற்கு மேலே என்ன செய்யட்டும் என்று எனக்கு தெரியலை மக்களே. பாருங்கள், மறுபடியும் அடுத்த ஒரு பெண்டு, நல்லா பயங்கரமான ஸ்லோப்பாக தான் வருது. ஏறுனா செங்குத்தாக தான் ஏறுது, ஒன்றா செங்குத்தாக ஏறுது, இல்லைன்னா செங்குத்தாக இறங்குது. அது என்ன காரணம் தான் தெரியல. ஆனால் நம்ம ஊரில் எப்படியா மலையை வெட்டியாவது ஒரே நீட்டாக போட்டுருவாங்க. ஆனால் இந்த ஊர் அப்படி இல்லை, எப்படி இருக்கோ அப்படி தான் ரோடை போட்டிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பயணம் பண்ணி பழகிக்கணும் போல இருக்கு மக்களே. நம்ம டெஸ்டினேஷனுக்கு இன்னும் ஒரு 30 கிலோமீட்டருக்குன்னு கூகுள் மாதாஜி சொல்லுது மக்களே. நானும் வீடியோ எடுக்க வேணாம்னு தான் பார்த்தேன். நிறைய அழகான இடம்லாம் போச்சா, அதனால தான் மனசு கேட்கல எடுத்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். மைக்கை கூட மாட்டலை, மைக்கை மாட்டாமல் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். இதில் என் வாய்ஸ் எந்த அளவுக்கு கிளியராக உங்களுக்கு கேட்குதுன்னு தெரியலை. இங்கே காற்று இப்போ அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு மக்களே. இதான் அங்கே பார்த்தீங்களா, ரொம்ப டீப்பான ஏத்தம், இப்போ ரொம்ப டீப்பான இறக்கம். இப்படியே தான் ரோடு மாறி மாறி வந்துட்டுருக்கு மக்களே. என்ன ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, கூகுள் மாதாஜிக்கு டவர் கிடைக்குது. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் போயிட்டுருக்கேன். பார்ப்போம் மக்களே, அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு.
மக்களே, இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு தெரிஞ்ச பேரை மாதாஜி சொல்லியிருக்கு. மூணார் குமுளி ஹைவே. இதில் ஒரு 9 கிலோமீட்டர் போகணுங்குது. நம்ம டெஸ்டினேஷனுக்கு இன்னுமே ஒரு 13 கிலோமீட்டர் இருக்குது. அதில் குமுளி பார்டரு தான் போகணும். நான் சொன்ன பார்த்தீங்களா, தேனிலேருந்து வந்தால் பக்கம்ட்டு, அதுதான் இப்போ மாதாஜியும் நிரூபிக்குது. இந்த ரோட்டில் 9 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் நம்ம குமுளி தாண்டி தான் வந்து போயிட்டு நினைக்கிறேன். அப்புறம் இலக்கல் வந்துருந்தாச்சு, ராமக்கல் மேடு வந்துருந்தான்னு நினைக்கிறேன். அதே ரோட்டில் ஏதோ பாவம் சுற்றி கிடக்கு, கீரி புள்ளைன்னு நினைக்கிறேன். ஐயோ பாவம், இதுக்கு தான் வேகம் வேணான்னா யாரும் கேட்கறது இல்லை. பாவம் அழகாக இருக்குது. நான் கூட ஏதோ தொப்பி தான் அப்படி பிஞ்சு போய் கிடக்குன்னு பார்த்தா கீரி புள்ள. யார் மேலே தப்பு சொல்கிறது? காரில் வர்றவங்களையா இல்லை வண்டியில் வர்றவங்களையா? இல்லைன்னா பார்க்காம அதுக்கு வெளியில் இருக்கிற கூட பார்க்காம அதெல்லாம் ஓனா அதெல்லாம் போனால் பெருசாக தூக்கம் வராது போல. ஆனால் இதெல்லாம் அதுங்களுமே பாவம், இதெல்லாம் டக்குன்னு உள்ளே போடுதுங்க, நமக்கு தெரியறதில்ல. நான் வரும்போதே ரெண்டு பார்த்தேன். என்ன சொல்கிறது, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்ல ஒரு பெரிய சர்ச்சு, நல்ல கிளாஸ். ஓகே மக்களே, நாம் டெஸ்டினேஷனை ரீச் ஆகிறோமா இல்லை மாதாஜி அதுக்குள்ள மறுபடியும் எதுவும் கொலை போடுதான்னு தெரியல. ரொம்ப நேரமாக உட்காந்து வந்துட்டுருக்கேன், பட்டு வேறு வலிக்குது. அதனால் அடுத்து ஒரு டீ பிரேக் எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். பின்னாடியே ஒரு கேசிபி வந்துட்டாங்க. நான் கண்டினியூ பண்ணுறேன். மக்களே வந்துட்டோம். இன்னொரு 6 கிலோமீட்ரு 3 கிலோமீட்டர்னு அங்கே போட்டிருந்தது ராமக்கல் மேடு அந்த சிலைகள் போகிறதுக்கான வழி. நான் கூட மெயின் ரோடுன்னு நினச்சேன், ஆனால் இல்லை, இது ஒரு சின்ன காட்டு வழி பாதை மாதிரி போகுது. இன்னொரு 3 கிலோமீட்ரு இந்த வச்சுருக்காங்க பாருங்கள். 3 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், மொத்தமாக 6 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. வாருங்கள் போய் பார்ப்போம். உள்ளே வந்தோன்னா டவர் கிடைக்குமா? இது ஒரே ரோடாக இருக்கு. ஏன்னா மாதாஜிக்கு டவர் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல. எதிர்பார்த்த மாதிரி தான் இங்கே கூட்டம் அவ்வளோவா இல்லைன்னு நினைக்கிறேன்.
மேலே போய்கொண்டே இருக்கிறோம் மக்களே. 1.5 கிலோமீட்டர்ஸ் போடா அப்படின்னு மாதாஜி சொல்லுது. ஓகே, மாதாஜி மேலே பாரத்தை போட்டு 1.5 கிலோமீட்டர்ஸ் போவோம் மக்களே. கேட்கலான்னா கூட இப்போ தான் ஒரே ஒருத்தர் கிராஸ் பண்ணி போனார். மற்றபடி மக்கள் யாரையும் காணோம். பரவாயில்லையே அப்படி சொல்லும் போது 2 பேர் ரோட்டு மேலே நிற்கிறாங்க. நல்ல விஷயம். பாடுறோம், நிறைய பேர் நிற்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான் மக்களே. நிறையா மக்கள் இருக்காங்க, அதனால் வழி தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படியும் அவங்க நமக்கு வழி சொல்லுவாங்க. நான் இன்னும் மைக்கே மாட்டல மக்களே. மைக்கை நிப்பாட்டி மாற்ற கூட டைம் இல்லை. நான் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கு. நான் அப்படியே கண்டினியூவாக ஓட்டிகிட்டு இருக்கேன். இங்கே அப்போ அங்கேருந்து ரிட்டன் கிளம்பும்போது வேணால் கண்டினியூவாக மைக்கை மாட்டுற மக்களே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மைக்கை மாட்டிட்டு அந்த எடுத்து ஃபோனை உள்ளே வைக்க முடிய மாட்டேங்குது. நான் பின்ன சொருகிறதுனால கண்டினியூவாக இதிலே இருந்ததுன்னா தலை வலிக்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் மைக்கை கண்டினியூவாக மாட்ட முடிய மாட்டேங்குது. இதுக்கு பேசாமல் டேரெக்டாக ப்ளூடூத்தில் பேர் பண்ணி அப்படியே பேசிட்டு போகிறத ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு அடாப்டரை மாட்டி, அதுக்கப்புறம் நம்ம மைக்கை மாட்டி அதை கீழே விழுகாம பார்த்துக்கிட்டு சபா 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 ரொம்ப நிறையா வேலை. அது பேசிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு கார் நம்மளை ஓவர்டேக் பண்ணி போகுது. கார் அங்கே தான் போகுதா, கரெக்டான ரூட்டில் தான் போயிட்டுருக்குமேன்றதை மேலே போனால் தான் பார்க்க முடியும். ஓகே மக்களே, பாருங்கள், அப்படியே சில பக்கத்தில் போகும்போது நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே மக்களே, வண்டியே ஏற மாட்டேங்குது. ஆனால் பாருங்கள், மலை மேலே விண்டு மில்லு சுற்றிக்கிட்டு இருக்கு, கீழே ஏலக்காய் காஞ்சிட்ருக்கு. கருவாச்சியோ மேலே ஏற மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. ரொம்ப நேரோவாக இருக்குது ரோடு. அப்பா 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 அப்பா, இங்கே தான் அதிகமாக காற்றடிக்குன்னாங்க, ஆனால் காற்றையே காணோம். என்னடா இது ஏமாத்து வேலையாக இருக்குது. போலுமலை போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. போலுமலை மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸ் இது கொடுக்குது. வடச்சென்னையில் சொல்கிற மாதிரி இப்போ ஊரோட டாப்பில் இருக்கண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போதான் நம்ம தான் இந்த ஊரோட டாப்பில் இருக்கோம் மக்களே. டாப்பில் இருக்கும். ஏதோ கடை இருந்திருக்கு, இப்போதைக்கு மூடி வச்சுருக்காங்க. உள்ளே போகிறதுக்கும் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. மீண்டும் இல்லை பார்க்கணும் உங்கள்கிட்ட காட்டலான்னு வீடியோ ஆன் பண்ணேன். இன்னும் எவ்வளோ தூரம் வா, மறுபடியும் இதில் போகக்கூடாது, இதில் போ அப்படிங்குது. இருக்க இருக்க ரோடு. வா, இன்னும் 1.5 கிலோமீட்டர் போகணுமா மக்களே. அதனால் 1.5 கிலோமீட்டர் உங்களை அப்படியே இழுத்துட்டே போக முடியாது. கொஞ்ச நேரம் வாட்சிங்கை போடுங்க, நான் அப்படியே பக்கத்தில் போய் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. இங்கே பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் தெரியுது. வா வா வா.